வணக்கம், welcome to Chitra Murali's Kitchen. இன்றைக்கி நாம் வந்து புதினா தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், நான் வந்து நேற்று டாக்டர் வீட்டுக்கு போய் கை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதில் வந்து எக்ஸ்ரேல வந்து எலும்பு வந்து சேரலை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் கை ரொம்ப வீக்கமாக இருந்ததுனால கட்டை பிரிச்சுட்டு ஒரு 2-3 நாளைக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்ப்போம். ஆனால் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணிட்டு இருங்க, கை கண்டிப்பாக சரியாக போய்டும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ வந்து கட்டை கட்டியிருக்கேன். சும்மா ஒரு 2-3 நாள் ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக சரியாக போயிடணும்னு சொல்லிட்டு இதோட நம்ம வந்து புதினா தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பாருங்க, என்ன வேணும்னு சொல்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம், 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் மிளகு, புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி, கட்டி பெருங்காயம், அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, தாளிக்கிறதுக்கு கடுகு, மஞ்சப்பொடி, அப்புறம் ஒரு 3 கட்டு புதினா வாங்கி அலம்பி காய வச்சு பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரைன் பண்ணிடுங்க, நல்லா அலம்பிடுங்க. மண் இல்லாமல் அலம்பிட்டு ஒரு நல்ல துணி ஒன்று இருந்ததுன்னா போட்டு அதில் காய வச்சுருங்க. இதை பாருங்கள், தெரியும் உங்களுக்கு நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் வெறும் வாழனியில் அதை வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவு வெந்தயம் வறுபட்டால் போதும், நம்ம எடுத்துடலாம். தெரியுறதா? இப்போ எடுத்துடுறேன் நான். பாருங்க, வறுத்தாச்சு. இதை நம்ம வந்து வெந்தயம் வந்து ஆறினோடனே பொடி பண்ணிக்கலாம். இதை பாருங்க, ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இதுலேயே வந்து பெருங்காயத்தை பொரிச்சிடலாம். நான் வந்து பாருங்க, பெருங்காயம் பொரிச்சுட்டோம். இதில் வந்து 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் தனியா, 1/4 ஸ்பூன் மிளகு. இதை ஃபஸ்ட்டு வறுத்துட்டுருவோம். தனியானா என்ன அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தனியானா அந்த கோரியண்டர் சீட்ஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்கிறோம் இல்லையா, அதுதான். இப்போ நான் காமிச்சேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அதில் கடையில் போய் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக சொல்லுவாங்க. பாருங்கள், இது பாதி வறுபட்டுருது. இப்போ வந்து வரமிளகா சேர்த்துக்கலாம், அதாவது ரெட் சில்லி சேர்த்துக்கலாம். வரமிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10 மிளகா சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம மிளகு வேற போடுறோம், அதனால உங்களுக்கு எந்த மாதிரி காரம் வேணுமோ அது தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோன்னா, புளி நம்ம வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை பாருங்கள் நான் பிச்சு பிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், சின்ன சின்னதாக உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி அதை பிச்சு சும்மா ஒரு ஒரு சூடு பண்ணால் போதும். அதை ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், வறுபட்டது போதும். நம்ம வந்து மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த கடாயோட சூடே போதும். இதில் என்ன பண்ண போகிறோம்னா, புதினாவை சும்மா ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்துக்கலாம். நாம எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருங்க. அந்த புதினால ஏற்க கொஞ்சம் நம்ம அலம்பி காய வச்சிருந்தா கூட கொஞ்சம் தண்ணி இருக்கும். அது ஈரப்பதம் போகிறதுக்காக தான் நம்ம வந்து அதை சூடு பண்ணிக்கிறோம், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அது பாருங்க, நான் அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த கடாயோட சூட்டில் தான் நான் வந்து இதை வதக்கிக்கிறேன், புதினாவை வதக்கிக்கிறேன். புதினா வந்து சூட்லேயே வதங்கிடுத்து நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணியே விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, தனியா, மிளகு, வரமிளகா, அதுக்கப்புறம் புளி, அப்புறம் புதினா வதக்கினது அதையும் போட்டோம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நாம பார்த்தீங்களா, தண்ணி விடாமல் நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து தாளிக்க போகிறோம். நான் வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பாருங்கள், காஞ்செடுத்து. அதுவும் இப்போ வந்து கடுகு, நான் கடுகு போட்டுட்டு மஞ்சள் பொடி போட போகிறேன். மஞ்சள் பொடிக்கு அப்புறம் நம்ம வந்து வெந்தயம் வறுத்தோம் இல்லையா, அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன், அது சேர்க்க போகிறேன். சரியா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு கடுகு, மஞ்சள் பொடி, வெந்தய பொடி, இப்போ வந்து அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுது. இதுக்கு மேலே வதங்க வேண்டாம். நான் வந்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது ஒரு டேஸ்ட்டுக்காக தான். நம்ம புளியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, நம்மளோட இந்த டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும் அந்த சர்க்கரை சேர்க்கறதுனால. அதுக்கு தான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துட்டு இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட புதினா தொக்கு வந்து ரெடி ஆயிடுது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா idlli, dosa, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிடலாம். சாதமும் கலந்துக்கலாம். இதை நீங்கள் முன்னாடி நாளே பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு என்ன கொடுக்குறதுன்னு அவசியம் இல்லை. இதில் கொஞ்சம் இப்போ நம்ம மசாலா ஐட்டம் கொஞ்சம் தாளிச்சு கொட்டி இதை மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன்.